போட்டு பேனு பார்ப்போம்னு என் பொண்டாட்டிய கூப்பிட.
சரி.
என் பொண்டாட்டியும் தலையில பேன் அதிகமா இருக்கிறதுனால நீ எப்படி நம்ம போய் பேனு குத்திடுவோம், சும்மா தானே இருக்கிறான் அப்படின்னு என் பொண்டாட்டி தலையை விரிச்சு போட்டு உட்காரு.
ஆமா. சரி. ஆ.
இந்த பின்னாடி உட்காந்து பேனு பார்த்த பேனு குத்துனவங்களை சொல்லிட்டு பாருங்க.
எப்படி?
ஏன்டி உன் புருஷன் நாடகத்துக்கு போறானாம்ல, நாடகத்துக்கு போறவன் பப்புனுக்கு போறானாம்ல, பப்புனுக்கு போறவன் ஒரு டான்ஸுக்கார பிள்ளைய கட்டி பிடிச்சிட்டு ஆடுவாங்கலாம், கைய பிடிச்சிட்டு ஆடுவாங்கலாம், வாங்குற சம்பளத்தை வீட்டுக்கு கொண்டுட்டு வர்றானா, இல்ல டான்ஸுக்கார பிள்ளைக்கு செலவழிச்சிட்டு வந்துடுறான் அப்படின்னு கிளப்பி விட்டாங்க.
ஒரு குத்து. ஆ, ரெண்டு குத்து. மூணு குத்து. நாலு குத்து. அஞ்சு குத்து. ஆறு குத்து.
என் பொண்டாட்டி என்னை விட்டு கொடுக்காம சொல்லியிருக்கா பாருங்க.
சரி. அடடா.
ஏக்கா அப்படி மட்டும் நினைக்காதே, என் புருஷன் அப்படி மட்டும் நினைக்காதே, பஸ் எடுக்கிற டிக்கெட் முதல்ல கொண்டு என்கிட்ட கொண்டு வந்து காமிச்சிருவாரு அப்படின்னு என்னை விட்டு கொடுக்காம சொல்ல.
ஆ, உங்களை.
ஆமா, விட்டு கொடுக்காம சொன்ன உடனே இந்த சொல்லி கொடுத்தவங்களை என்ன சொல்லிக்கு தெரியுமா?
ஆ, ஆ. எப்படி?
அடி அப்படி மட்டும் நினைக்காதே, எவன் ஒருத்தன் வரவு செலவு கணக்கு ஆதாரத்தோட கொண்டாந்து காமிக்கிறானோ அவன் கிட்ட முழு களவாணித்தனம் இருக்கும்னு கிளப்பி விட்டான்.
ஆ, என் பெண்டாட்டி மாதிரியே சொல்லியிருக்கா. ம், அவ அப்படியே தான் சொல்லுவா.
அப்படின்னு கிளப்பிடாம இவன் யோசனை கேட்க ஆரம்பிச்சுட்டான். ஏக்கா அப்படி ஒருவேளை களவாணித்தனம் இருந்தா நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு யோசனை கேட்க கேட்க உடனே இந்த சொல்லி கொடுத்தவங்களை சொல்லிட்டு பாருங்க.
ஆ, சரி. எப்படி?
ஏண்டி நாடகத்துக்கு போயிட்டு வந்து வீட்டை சட்டை கழட்டி போட்டு தூங்குவான்ல, உன் புருஷன் தூங்குவான்ல, விறு விறு உணவு சட்டையை எடுத்து நீ வந்து என்ன பண்றேன்னா புரட்டி பாரு.
ஆமா. ஆ, பெரட்டியா?
அந்த சட்டையை புரட்டி பார்த்தா எப்படிக்கா களவாணித்தனத்தை கண்டுபிடிக்கிறது?
ஆ,
இவ கேட்க அந்த சட்டையில குங்குமம் போட்டு ஒட்டி இருந்துச்சுன்னு வை, உன் புருஷன் டான்ஸுக்கார பிள்ளைய கட்டி பிடிச்சுக்கிட்டு ஆடுறியா, நம்பர் ஒண்ணு கிளப்பி விட்டாங்க.
நம்பர் ஒண்ணு. சரி.
ஒருவேளை குங்குமம் போட்டு இல்லைன்னா நான் என்ன செய்ய?
ஆ,
இவ கேட்க அந்த சட்டையை லேசா மோந்துவார், மோந்து பார்த்தா என்ன காரியம்னு இவ கேட்க அந்த சட்டையில மல்லிகைப்பூ வாசனை வந்துச்சுன்னு வை, உன் புருஷன் டான்ஸுக்கார பிள்ளை கட்டி பிடிச்சுக்கிட்டு ஆடுறியான், நம்பர் ரெண்டு கிளப்பி விட்டாங்க.
ம், ம். நம்பர் ரெண்டு. அடாடா.
ஒருவேளை மல்லிகைப்பூ வாசனை வரலன்னா என்ன செய்ய?
ஆ,
இவ யோசனை கேட்க அந்த சட்டையை எடுத்து உதறிப்பார், உதறி பார்த்தா என்ன காதரியும்னு இவ கேட்க அந்த சட்டை பட்டன்ல மட்டும் தலைமுடி ஒட்டி இருந்துச்சுன்னு வை, உன் புருஷன் டான்ஸுக்கார பிள்ளைய கட்டி பிடிச்சுக்கிட்டு ஆடுறியான், நம்பர் மூணு.
ஆ, ஆ, ஆ. மூணு.
மூணாவது நாள் என் பொண்டாட்டி வேலைக்கு போலங்க, இந்த லீவை போட்டு வீட்டுல இருக்கிறா.
எப்படி? ஏன் காரணம்?
நான் நாடகத்துக்கு போனதும் என்னடி நீ ரெண்டு நாள் தானே வேலைக்கு போனா மூணாவது நாள் வேலைக்கு போகலையே, நீ என்ன இது எதனால இன்னைக்கு கவர்மெண்ட் லீவ் ஓட கிடையாது, இல்லைங்க நீ எதுக்கு லீவை போட்டு வீட்டுல இருக்கு நீ என் பொண்டாட்டி கேட்கிறேன்.
சரி. ஆ, எப்படி?
அன்னைக்கு கேட்கிறா வருங்க என் பொண்டாட்டி, எனக்கு உடம்புக்கு முடியல ஒண்ணுக்கு முடியல, வேலையை பார்த்துட்டு போயா.
அடாடா.
என்னடா ஒரு பொழுது ஒரு நாள் ஒரு பொழுது நம்மளை இப்படி கடுப்பா பேச மாட்டாளே, இன்னைக்கு போல கடுப்பா பேசுறாளே, ஆஹ் நம்ம குடும்பத்துல ஏழரை ஆரம்பிச்சிருச்சு போல இருக்கு.
என்னாச்சு? யார் சேர்த்த வீணை? எவ்வளவு இழுத்துட்டு போயிட்டாளோ?
ஆமா, அதனால நம்மளும் பேசாம போய் படுத்துறணும் அப்படின்னு சொல்லி சட்டையை கழட்டி போட்டு போய் படுத்தல்ல, ஒரு ஒரு உடனே சட்டையை எடுத்து பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சுட்டான்.
ஆ, ம், ஆ, போட்டிருக்கானே.
நான் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன், ஒருவேளை அழுக்கு ஓட்டி இருக்கும் போல இருக்கு, அதனால ஊரை வச்சு இவ துவைக்க பாக்குறா அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ம், சரி.
இந்த பிரட்டி பாத்துக்கிட்டு இருந்தா திட்டி என்ன முணந்து பார்க்க ஆரம்பிச்சுட்டான்.
அடாடா.
என்னடா முத பிரட்டி பாத்துக்கிட்டு இருந்தா இப்ப முணந்து பார்க்க.